Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி ரவை பணியாரம். ரவையில் நம்ம நிறைய டிஷ்ஷு செஞ்சுருப்போம். ஆனால் பணியாரம் வந்து இது மாதிரி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. வீட்டில் இருக்கிற ரவை வச்சு பணியாரம் சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக அந்த பணியாரத்தை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். மார்னிங் டிஃபனாக கூட சாப்பிட்லாம், இல்லை ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்லாம். இப்போ இந்த பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரவையை எடுத்திருக்கேன். ஒரு பவுல் நிறைய ரவை எடுத்திருக்கேன். இது ஒரு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியில் 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு அதையும் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் இந்த ரவை போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரவை நல்லாவே ஊறிடுச்சு. கால் மூடி தேங்காய் பொடியாக மிக்சியில் அரைச்சது போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த ரவைக்கு தேவையான சர்க்கரை, உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ அவ்வளோ சர்க்கரை நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பிஞ்சு சால்ட்டு, அதுக்கப்புறமா பொடி பண்ணி வச்சுருக்கிற 2 ஏலக்காய், அதுக்கப்புறமா ஊற வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பணியாரக்கல் அடுப்பில் காய வச்சுருக்கிறேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து பணியாரம் ஊற்றி சூப்பராக இந்த ரவை பணியாரம், ரவை இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிரும். இப்போ கல்லில் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து ஊற்றிடலாம். இந்த பணியாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா பணியாரம் ஊற்றிடலாம். உங்களுக்கு நெய் விருப்பம்னா நெய் ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வெந்ததும் திருப்பி போட்டு எடுத்தால் சூப்பரான ரவை பணியாரம் ரெடி. போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம். இப்போ பணியாரம் ரெடி, நம்ம எடுத்துடலாம். இப்போ பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நமக்கு தேவையான அளவு நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.